நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் கூகுள் சீட்டை பயன்படுத்தி நீங்கள் இதே போல் உழவு கணக்கு வந்துட்டு விவசாயத்துக்கு நோட் பண்ணி வைக்க முடியும். ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு பே அவுட் பண்ணும்போது ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்படி உருவாக்கக்கூடிய கணக்குகளில் ஒரு செல்லில் மட்டும் ஃபார்முலாவில் எரர் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கான சொல்யூஷனுக்கான வீடியோ தான் இது. ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பொதுவாக அங்கே கூகுள் சீட்டில் இருக்கக்கூடிய ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். டெக்ஸ்ட் சம் டிடி அப்படின்றது டிடியோட காலத்தை பேஸ் பண்ணி நமக்கு ஹவர்ஸ், மினிட், செகண்ட் அப்படின்ற கணக்கில் நமக்கு டேட்டாவை ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இப்போ பார்க்கும்போது இந்த ப்ளூ கலர் ஸ்கை ப்ளூவில் வரக்கூடியது 9 கலப்பை 3 மணி நேரம் 50 நிமிடம். இப்போ நம்ம கூட்டி பார்க்கலாம். அதாவது கணக்கு பார்க்கும்போது இங்கே 20, இங்கே 20, 40, 50, 50 நிமிஷம். மணிக்கு பார்த்தீங்கன்னா 1, 2, 3 மணி நேரம் 50 நிமிஷம். இங்கே இப்போ சரியாக இருக்குது. ஸோ இப்போ இது சரியாக இருக்கிற நேரத்தில் இதோட ஃபார்முலா என்னன்றதை நீங்கள் இன்னொரு முறை கவனிச்சுக்கோங்க. Text sum DD hours minute second. இப்போ இதே பாருங்கள், ரொட்டவேட்டர் அப்படின்றது இப்போ 20 நிமிஷம் தான் ஷோ ஆகுது. ஸோ இது பாருங்கள், டெக்ஸ்ட் சம்மு அங்கே டிடின்ற இடத்துல எஃப்எஃப் இருக்கும், hours minute second. Formula ditto same அப்படியே தான் இருக்கும். ஆனால் எரர் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. இந்த எரரை நம்ம வந்துட்டு இங்கேயும் கிளியர் பண்ண முடியும். ஆனால் வந்துட்டு சரியான தீர்வு கிடையாது. சரியான தீர்வுக்கு ஒரு ஃபார்முலாவை சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஆரஞ்சு கலராக இருக்கக்கூடியது ரொட்டவேட்ரு. ஸோ இந்த ரொட்டவேட்டருக்கான இதில் இப்போ பாருங்கள், நான் ஒன்றே ஒன்று டெலீட் பண்ணுறேன், ஒரே ஒரு இதை மட்டும் செல்லை. இப்போ பாருங்கள், டைம் 23:20 மாறிடுச்சு. இப்போ அதே பாருங்கள், நான் பேக் அடிக்கிறேன். பேக் அடிக்கும்போது நமக்கு பழைய டைம் வந்துடுச்சு, ஆனால் 20 மாறிடுச்சு. நீங்கள் எந்த செல்லில் எங்கே ஒன்று டெலிட் பண்ணிங்கனாலும் மட்டும் உங்களுக்கு டைம் ஒரிஜினலாக ஷோ ஆகுது, இல்லைன்னா அந்த எரர் நடக்குது. ஸோ இப்படி எரர் நடக்கும்போது இதுக்கான தீர்வு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூட்டுறதுக்காக மற்ற செல்லு எல்லாமே ஃபார்முலா டிட்டோ சேம் தான். இந்த காலம் வந்துட்டு காலத்துக்கானது மட்டும்தான் மாறும். ஆனால் அப்படி இருந்து ரிசல்ட் வந்துட்டு சரியாக தோன்றாமல் இருக்குது. அதுக்கு கரெக்டான ஃபார்முலாவை நான் கொடுக்குறேன் பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு தோன்றக்கூடிய ஃபார்மேட் இதுதான். இப்படி தோன்றக்கூடிய ஃபார்மேட்டில் எரர் நடக்குது. ஸோ அதுக்கு கரெக்ஷன் பண்ணுற விதத்தில் இந்த ஃபார்முலாவை நான் இப்போ கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம வந்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி அப்ளை பண்ணி பார்த்துடலாம், ரிசல்ட் எந்த அளவுக்கு ஷோ ஆகுது அப்படின்றத. இப்போ வந்துட்டு அதை நான் காப்பி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஃபார்முலா வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு கிளியராக ஷோ பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் கரெக்ஷன் பண்ணுற ஃபார்முலாவும் உங்களுக்கு நான் ஃபில் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல தான் எரர் ஷோ ஆகுது. இந்த இடத்த வச்சுட்டு இப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். செல்லு வந்துட்டு எஃப், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், அதே எஃப்ல ஓகே பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ஓகே பண்ணிவிட்டு பார்ப்போம். 24 மணி நேரம் 20 நிமிஷம் வந்துடுச்சு. இப்போ இதே போல் செல்லு வந்துட்டு உத்துள்ள இ. இப்போ வந்துட்டு செலக்ட் ஆல் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு காலத்தை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஈக்காக மாற்றிடுவோம். இப்போ அதே போல் இங்கேயும் மாற்றிடலாம். அதாவது இந்த ஹவர்ஸ் மினிட் செகண்டுன்னு சொல்லிட்டு பேஸ்ட் பண்ணி எடுக்கும்போது இதில் டெக்னிக்கலாகவே எரர் வந்துட்டு ஷோ ஆகுது. டீசல் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த எரர் ஷோ ஆகாமல் நார்மலாக இருக்குது. இது வந்துட்டு நான் பெருசாக வந்துட்டு இந்த செல் எல்லாமே கவனிச்சுட்டு ஃபார்முலா எல்லாம் ரியலாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் அந்த ஆரஞ்சில் போகும்போது லாஸ்ட்டில் போகும்போது தான் நமக்கு இந்த பிரச்சனை இருக்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டடான வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கூகுள் சீட்டுக்கான டவுன்லோட் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பயனடைஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.